நாட்டிலே மிகப்பெரிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய கட்சி மக்கள் அந்த பெரிய கட்சி கட்சினா கட்டணம் கட்டணம் தேவை கட்டுவோம் ஊர் ஊரா கிராம கிராம கட்டுவோம் ஆனா அந்த கட்சியில கட்சியோட கொள்கையை நம்பி மக்கள் எண்ணிக்கை எத்தனை பேர் இருக்காங்களோ அதை தான் பெரிய கட்சி சின்ன கட்சின்னு உருவாகுது நம்ம கட்சியில ஏன் பெரிய கட்சி நாட்டிலேயே பெரிய கட்சி ஏன் சொல்றோங்க நாடு முழுவதும் எந்த குணம் எந்த ஜாதி எந்த மதம் சிறியவர்கள் பெரியவர்கள் தாழ்ந்தவர்கள் உயர்ந்தவர்கள் இந்த வித்தியாசமே இல்லாம எல்லாருக்கும் சரியான வாய்ப்பு கொடுக்கிற கட்சி முக்கியமாக பெண்களை மரியாதையுடன் நடத்தும் கட்சி அதனால இந்த கட்சி பெரிய கட்சி நிறைய உறுப்பினர்கள் அதே மாதிரி எல்லா சேர்ந்த மக்களும் இருக்கிறாங்க அதனால இந்த கட்சி பெரிய கட்சி நம்ம சொன்னோம்னா அதோட அர்த்தம் இப்படிப்பட்ட அர்த்தம் மக்கள் பெரிய நம்பர்ல வந்து சேர்ந்திருக்கிறாங்க இதனாலதான் எப்ப நம்ம மத்திய அரசு ஆட்சி அமைச்சாலும் தமிழ்நாட்டிலையும் ஆட்சி அமைப்போம் இங்க முயற்சி கிட்டத்தட்ட நாலு அஞ்சு ஆறு வருஷமா எத்தனை பெரிய அளவுல நடந்துட்டு இருக்கு கட்சியில அப்படிங்கறது தெரியும் ஆனா பார்லிமெண்ட்ல உங்களுக்கு ஒரு சீட்டு கூட வரலீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க ஆமா ஒரு சீட்டு கூட வரல அதை மறுக்க முடியுமா மக்கள் பாக்குறாங்க ஆனா செய்யக்கூடிய காரியம் என்ன மக்கள் கிட்ட வந்து என்னத்தை பத்தி பேசுறோம் பழகுறோம் அரசு ஆட்சியில பவர்ல இருக்கும்போது எப்படி நடவடிக்கை இருக்குது அப்படிங்கறத மக்கள் பாக்குறாங்க நாங்க பவர்ல இருந்துகிட்டு மோதி ஐயாவோ இல்ல எங்க மாநிலங்கள் எங்கெங்க நம்ம ஆட்சியில இருக்கோமோ அங்கெல்லாம் குடும்பத்துக்கு தான் எங்க பொண்ணுக்கு தான் எங்க மாப்பிள்ளைக்கு தான் எங்க பிள்ளைக்கு தான் நாங்க பண்றது எங்க கட்சியில எப்பொழுதும் இல்ல கட்சி வளர்ப்போம் கட்சி என்ன கட்சியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டனையும் வளர்ப்போம் அவங்க கிட்ட

மீனவர்களை அந்த சமுதாயத்தை நாடு முழுவதிலும் எப்படி நம்ம இன்னும் திட்டங்களை எடுத்துக்கொண்டு சென்று அவர்கள் முன்னேற்றத்துக்கு உழைக்கணும் ஒரு உதாரணம் சொல்றேன். உங்களுக்கு தெரியும் அமைச்சரவை எத்தனையோ இருக்கு மத்திய அரசு விவசாயிகளுக்கு ஒரு அமைச்சரவை பின்தங்கிய வகுப்பினருக்கு சேர்க்கறதுக்கு ஒரு அமைச்சரவை இல்ல டிஃபென்ஸ் நாட்டில் தற்காப்புக்கு இல்ல டிஃபென்ஸ் நம்ம நாட்டையை காப்பாற்றணும் இருக்கிறதுக்கு டிஃபென்ஸ் ஒரு அமைச்சரவை அப்படியா இருக்கும்போது மீனவர்களுக்குன்னு ஒரு தமிழ் டிபார்ட்மெண்ட் ஏற்படுத்தினது மோதி ஐயம் டிபார்ட்மெண்ட் எடுத்துட்டு வந்தது நம்ம தான் அதுல எத்தனையோ திட்டங்கள் கொண்டு மீனவர்களுக்கு இன்னும் நல்ல முன்னேற்றத்துக்கு என்னென்ன வழி வகுக்கணும் அப்படின்னு திட்டங்கள் போட்டார் அதுல உதாரணத்துக்கு சொல்றேன் இன்னைக்கும் அதுல நான் தீவிரமா எப்படி ப்ரோகிரஸ் ஆகுதுன்னு டெய்லி பைனான்ஸ் மினிஸ்ட்ரி மூலமா விசாரிக்கிறேன் விவசாயிகளுக்கு கடன் ரொம்பவே குறைச்ச வட்டிக்கு கடன் கொடு வித விதை விதைக்கும் அந்த காலத்துலயே லோன் டேர்ம் லோன் கொடுப்பாங்க குறைச்சத கொடுப்பாங்க அதுக்கு லோன் கொடுக்கணும் இவர் விவசாயி தான் அப்படி எப்படி ஒரு விவசாயிக்குள்ளேயும் கொடுப்பாங்க அவர் அந்த கார்டை எடுத்துகிட்டு போய் பேங்க்கில் கொடுத்தா அவங்களுக்கு அந்த அதை தவிர அவங்களுக்கு எல்லா விதமான ஃபெர்டிலைசருக்கு சப்சிடி கொடுக்குறோம் நீங்க போய் ஒரு உரம் வாங்குனோன்னா அதுக்கு விலை குறச்சி கொடுக்கறதுக்கான அது அசான் கிரெடிட் கார்டை வச்சுட்டு அவர் போய் உரம் கடை விற்கிற கடையில் போய் உரத்தை வாங்கிக்கலாம் முந்நூறுபா ஒரு மூட்டை உரம் வாங்குனோன்னா இன்னைக்கு தேதிக்கு என்ன நம்ம இறக்குமதி பண்றோம் அந்த நாட்டுல உரம் நம்மளுக்க உரம் உற்பத்தி பண்றதுக்கான அளவுக்கு இல்ல இல்லை இறக்குமதி பண்ணக்கூடிய அந்த இன்னைக்கு கொஞ்சம் தவிர அப்புறம் மூவாயிரம் ரூபாய் ஒரு மூட்டை ஆயிடுச்சு மூவாயிரம் ரூபாய் ஒரு மூட்டையா இருக்கும் போது நம்ம விவசாயிக்கு முந்நூறு ரூபாய்க்கு விற்கிறோம் அந்த அதே மூட்டை உரத்தை மோதிய அப்பவே சொன்னார் நம்மளுக்கு உணவளிக்கும் விவசாயிக்கு அன்னதாத்தா நம்ம சாப்பிடுற அந்த உணவை கொடுக்கக்கூடிய விவசாயிக்கு அந்த விலையை அவங்களுக்கு போடக்கூடாது எப்போதும் கொடுத்தா அதே முன்னூறு ரூபாய் மூட்டைக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னாரு இப்படியாக அந்த கிசான் கிரெடிட் கார்டு கையில இருக்கிறதுனால அவங்களுக்கு இந்த சலுகைகள்லாம் அரசின் மூலமா கிடைக்குது ஒரு முறை என்ன அழைச்சி பெரிய பிரதமர் ஐயா ஏன் மீனவர்களுக்கு இந்த அதிகாரம் நம்ம கொடுக்க கூடாது விவசாயி இவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் மீனவர்கள் அதனால கிசான் கிரெடிட் கார்டு அப்படின்னு மீனவரும் கடவுள் கடல் விவசாயி கடல்ல மீன பிடிச்சுக்கிட்டு எடுத்துட்டு வரவ உற்பத்தி பண்றாரோ அதே மாதிரி விவசாயி தான் கடல்ல இருந்து அவங்க உற்பத்தி பண்றாங்க அவங்களும் கடல் விவசாயி மீனவ விவசாயிகளுக்கும் சேரும் இன்னைக்கு என்ன கடன் வாங்கணும்னா இலவசமா அதாவது சலுகையோட தொழில் பண்ணா அதுக்கும் கிடைக்க வேண்டிய எல்லா விதமான சலுகையும் உங்களுக்கு கிடைக்கும் மீன் பொருட்களை ஆண்கள் மீனவர்கள் கடலுக்கு போறாங்க

FPO, அதாவது அவங்க உற்பத்தி பண்ற பொருளை வித்து அதுல இருந்து ஆதாயம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு குடும்பத்தை அமைங்க நார்மலா கோஆபரேட்டிவ் கோபரேட் அவ்வளவா கிடைக்கிற மாதிரி தோணலையே அதனால இது வேற ஒரு விதமா பண்ணுங்க ஒரு விவசாயிதான் அப்படிங்கும் போது அது அந்த ப்ரொடியூசர் மீனவர் குடும்பத்தை சேர்ந்த பெண்களோட இந்த மாதிரி குழு குடும்பத்துக்கு தேவையான பணம் கொடுங்க அவங்க அவங்க தொழில பண்ணிக்கிட்டோ இல்ல இன்னும் கொஞ்சம் தேவையான பணம் கொடுங்க அவங்க அவங்க தொழில பண்ணிக்கிட்டோ இல்ல இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு பேங்க் மூலமா கடன் கொடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க முத்ரா லோன் ஸ்கீம்ல என்ன ஒரு முக்கியமான ஒரு அம்சம் லோன் கொடுக்கணும்னா நீங்க உங்க வீட்டு பத்திரத்தை கொடுங்க இல்ல உங்ககிட்ட ஏதாவது அந்த மாதிரி ஒரு செக்யூரிட்டி இல்லாம லோன் கொடுக்க மாட்டாங்க பேங்க்ல அது பேங்க் ரூல் நம்ம அதை மாற்ற முடியாது ஆனா மோதி ஐயா சொன்னாரு நான் கேரண்டி கொடுக்குறேன் தங்கமோ இல்ல நிலப்பட்டோ இல்ல கூட கேரண்டி கவர்மெண்ட் கொடுக்குது அப்படின்னு மோதி ஐயா அந்த திட்டத்தை எடுத்துட்டு வந்தார் இன்னைக்கு நீங்க வேளை உங்களுக்கு கொஞ்சம் கடன் கிடைச்சா நான் என்னோட பண்ணுவேன் மீன் வியாபாரம் இன்னும் நல்லா நடக்கும் அப்படின்னு தோணிச்சுனா போய் போய் அதுக்கு பேப்பர் காட்ட வேணாம் எனக்கு நான் மீனவ சமுதாயத்தை இந்த லோன் லோன் வேணும் முத்ரா எங்களுக்கு கொடுங்க ஒருவேளை உங்களுக்கு கஷ்டமா இருக்கு கிடைக்கல அப்படின்னா எனக்கு செய்தி அனுப்புறதுக்கு யார வேணாம் பேப்பர் கொடுங்க ஏங்க நான் போன பேங்க்ல அந்த அம்மா வந்து சொல்லிட்டு போயிடுச்சு விவரம் கொடுங்க எந்த பேங்க் உங்களுக்கு மறுக்குறாங்கன்னு நான் பாக்குறேன் இது ஒண்ணுங்க இன்னொன்னு இதே மாதிரி திட்டம் இப்ப இங்க நீங்க கடலோரத்துல பதம் ப பண்ணிட்ட பிறகு திருவான்மையூர் மார்க்கெட்ல போய் தெரு ஓரத்துல கடையை வச்சுட்டு இல்ல ஒரு தள்ளுவண்டியில நின்னுகிட்டு வியாபாரம் பண்றீங்க உங்களை யாரும் பேங்க்ல கூப்பிட்டு உங்களுக்கு கடன் எதுவும் கொடுக்க மாட்டாங்க எல்லாருக்கும் திருப்பும் ஒரு விதமான கேரண்டியும் இல்லாம உங்க வியாபாரம் பண்றதுக்கு வேணுங்கிற அளவுக்கு டெய்லி நீங்க நீங்க யாரோ ஒரு நடுவுல போய் பணம் நூறு நூறு ரூபா ரூபா தொண்ணூறு கொடுப்பாங்க கடன் வேணும்னா திருப்பி நூறுபா கொடுக்கணும் அதாவது ஒரு நாளைக்கு பத்து ரூபாய் வட்டி ஆனாலும் போய்டும் வாங்கிக்கிட்டு நம்ம தொழில் போறோம் அந்த மாதிரி நிலைமை வர கூடாது அப்படின்னு ஒரு திட்டம் எடுத்து வந்தாங்க அந்த ஸ்வநிதி மூலமாக தெரு மீன் விக்கிறவங்களோ இட்லி கடை வச்சிருக்கிறவங்களோ யாரா இருந்தாலும் கூட இன்னைக்கு செக்யூரிட்டி இல்லாம யாரும் கையெழுத்து போட வேணாம் நான் கவர்மெண்ட்ல வேலை பாக்குறேன் இந்த மாதிரி என் தெரு ஒருத்தர் கடை லோன் கொடுங்க நான் இவங்களுக்கு கேரண்டி போடுறேன் கையெழுத்து தேவையில்லை நீங்க போய் நின்னா உங்களுக்கு உங்க பிசினஸ் நடத்துக்காங்க இந்த வட்டி பெரிய வட்டி தொல்லை இல்லாம கேரண்டியா கவர்மெண்ட் இதை தவிர தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பார்க் உண்டு பெரிய அதாவது இப்போ கடல் மாஸ் இங்கிலீஷ்ல பாசி பாசி கடல் தெரிஞ்சு முதல்ல பாண்டிச்சேரியில புதுச்சேரியில புதுச்சேரியிலுலா அப்படிங்கிற பேர்ல கடல் மருந்த தயாரிச்சு மாத்திரை வித்துட்டு இருந்தாங்க இல்ல அது உப்பு மாதிரி சின்ன தூள் சைன்ஸ்ல நிரூபிக்கப்பட்டிருக்கு அந்த கடல் பாசிய ப்ராசஸ் பண்ணி பெரிய விதறேன் அந்த கடல் பாசிய ப்ராசஸ் பண்றதுக்கு நீங்க வேற எங்கயாவது கூட நீங்க மீனவர்களா பிரான் அதுல ஒரு பெரிய அம்சம் ப்ரான் ஷிம்ப் ஷிம்ப் இந்த இருக்கக்கூடிய மீனவர்கள் அதுல இருந்து நிறைய பயன் அடைஞ்சு இன்னைக்கு ஜப்பானும் கிடைச்ச ப்ரானும் இரால் என்ன சொல்றீங்கப்பா பெரிய அளவுல நடக்குது அந்த அளவுல நம்மளுடைய தமிழ்நாட்டின் இந்த மாதிரி ஏற்றுமதிக்கு தகுந்த விதத்துல நம்மளும் பல பலவிதமான திட்டங்கள் கூப்பி விண்ணப்பிக்கிறது என்னன்னா நீங்களும் அந்த மாதிரி ஏற்றுமதியில இருக்கிறதுனால நீங்களும் பங்கேற்கணும் வெளிநாட்டுக்கு ஒரு பொருள் ஏற்றுமதி ஆச்சு நம்ம நாட்டுல அதை வித்ததுக்கு மூணு மடங்கு நாலு மடங்குக்கு மேல உங்களுக்கு பொருட்கள் ஏற்றுமதிக்கு பல விதத்துல முயற்சி பண்ணணும் தான் நல்ல வியாபாரம் பண்ண முடியும் பெரிய மீன்களை பிடிக்க முடியும் அது எல்லா நாட்டுல இருந்து வருவாங்க அதுல அங்க பெரிய பெரிய கப்பல் நடக்கணும்ன்றதுக்கு பல விதமான விஷயங்கள் பேசுறாங்க ஆனா நம்ம நாட்டில இருந்து தமிழ்நாட்டிலயும் சரி நம்ம பாரத நாட்டு கடையோ ட்ரெடிஷ்னல் பிஷர்மேன் இருக்காங்க அத மக்களுக்கு விற்க முடியும் அதன் மூலமாக பல விதமான பொருட்களை பல ஆயிரம் வருஷங்களாக நம்ம கடலோரத்தில் இருக்கக்கூடிய மீனவ சமுதாயங்களுக்கு பண்ணக்கூடிய கட்சிகள் எதிர்கட்சிகள் எல்லாம் நீங்க பேப்பர்ல என்ன வருதோ என்னோ அங்க இருக்கக்கூடிய ரெக்கார்ட் தவிர இங்க நடக்கிற பொய் பிரச்சாரத்துல வர விஷயத்தை நீங்களும் உங்க வாழ்வாதார வாழ்வாதாரத்தை நல்லபடி வந்து உறுப்பினராக சேர்றதுக்கு வந்தவங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் நன்றி எனக்கு இந்த உங்க முன்னாடி வாய்ப்பு அளிச்ச தலைமை எல்லாருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்த